தனுசு ராசிக்கு இது நாள் வரையில் தனுசு ராசியில் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்தவர் தற்பொழுது குரு பகவானுடைய பயிற்சி என்பது ருணரோண சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திலே செல்லப் போகின்றது. ஆனாலும் வேலை பதவி உயர்வுகளிலே நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை கொடுக்கின்றது. ஆனாலும் ஒரு சிறு பணம் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் கவனம் நிதானமாக கைய கையாள வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. ராசிநாதன் ஆறாம் இடத்தில் போகும் பொழுது ஒரு சிறு வம்பு வழக்கு தடை தாமதம் ஏமாற்றங்கள் இருந்தாலும் அதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமாகவே இருக்கின்றது. சுபகிரகம் இருக்கும் பொழுது எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் வீரியமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக குருபெயர்ச்சி என்பது தனுசு ராசிக்கு மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. தனுசு ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடம் என்பது பாக்கிய ஸ்தானம், தகப்பனை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த வீடு என்பது நெருப்பு ராசியாகவும் ஆன்மீக ஸ்தலங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களிலே யாகங்களிலே இருக்கக்கூடிய நெருப்பை பற்றி குறிக்கக்கூடிய உபய ராசியிலே மிகவும் உன்னதமான ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ஐஸ்வர்யத்தை பெறக்கூடிய இந்த ராசியிலே பிறந்தவர்கள் உயர்ந்த பொறுப்புகளிலே உயர்ந்த பதவிகளிலே தகப்பனார்களிடம் தகப்பனாருக்கு தகப்பனாராக இருக்கக்கூடிய ராசி என்பது இந்த தனுசு ராசியாக இருக்கின்றது. உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் தற்பொழுது ஆறாம் இடத்திலே இருக்கின்றார். ஆறாம் இடம் எதிர்ப்பு, நோய் எதிர்ப்பு, கடன், வம்பு வழக்கு அனைத்தும் அதிகமாக இருந்தாலும் அதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமாக வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை இழந்தவர்களுக்கும் இந்த குரு பகவான் ருணரோண சத்துரு வேலை ஸ்தானங்களிலே உட்கார்ந்து உங்களுடைய தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்திலே போகின்றது. பத்தாம் இடத்தின் பார்வை விழுகின்றது. அது மட்டுமல்லாமல் விரயஸ்தானத்தையும் விரயஸ்தானத்திலேயும் விழுகின்றது. குரு பகவானுடைய பார்வை என்பது இரண்டாம் இடத்திலேயும் விழுகின்றது. தனவாக்கு குடும்ப ஸ்தானங்களிலே நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை கொடுக்கின்றது. இதனால் வரையில் தனுசு ராசிக்கு கடந்த காலங்களில் ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் தனவாக்கு குடும்ப ஸ்தானங்களிலே பெருக பார்க்கின்றது. இந்த அமைப்பு சற்று அற்புதமாக பணப்பர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்து பத்தாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே பணங்களிலே நல்லதொரு உயர்வு, பொருளாதாரத்திலே இதனால் வரையில் இல்லாத ஒரு சில அற்புத உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. ஆனாலும் ஒரு சிறு காலில் அடிபடுதல், சின்ன சின்ன கீறல்கள், ஏமாற்றங்கள், மருத்துவ செலவுகள் இருந்தாலும் அனைத்தும் சமாளிக்கக்கூடிய ஒரு இடமாக பொருளாதாரத்தில் அதிக வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தனுசு ராசிக்கார நேர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி என்பது நடக்கப் போகின்றது. இந்த பயிற்சி என்பது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சென்றடைந்து ரிஷப ராசியிலிருந்து ஆறாம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய பார்வை என்பது ஐந்தாம் பார்வை என்பது பத்தாம் இடத்திலேயும், ஏழாம் பார்வை என்பது உங்களுடைய விரயஸ்தானங்களிலேயும், ஒன்பதாம் பார்வை என்பது இரண்டாம் இடத்தை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே விழுகின்றதுனாலே குடும்பம் வாக்கு குடும்பங்களிலே பொருளாதாரங்களிலே பணவரவுகளிலே அதிகமான நல்லதொரு மாற்றம், தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், கிடைக்காதவர்கள் தொழில்களிலே புது தொழில்கள் எல்லாம் அனைத்தும் சுபபோகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தனுசு ராசிக்கார நேர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி என்பது நடக்கப் போகின்றது. மிகவும் அற்புதங்களை கொடுக்கின்றது. மட்டுமல்லாமல் வாக்குஸ்தானங்களிலே ராசிநாதனுடைய பார்வை பார்வை என்பது விழுகின்றதுனாலையும் குடும்ப வாக்குகளிலேயும் தனஸ்தான வாக்கு குடும்பஸ்தானம் கண்ணு என்று சொல்லக்கூடிய நேத்திரஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே இதனால் வரையில் சற்று பலகீனமாக இருந்து பார்வை இருந்தாலும் கூட இனி இந்த குரு பகவானுடைய பார்வையினாலே நல்லா பளிச்சென்று தெரியக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக குரு பகவானுடைய பயிற்சி என்பது நடக்கப் போகின்றது. தனுசு ராசியை பொறுத்தவரை நல்லதொரு வேலை தொழில்களிலே உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ராசிநாதனுடைய பார்வையாக இருந்தாலும் சரி, குரு பகவான் இருக்கக்கூடிய இடங்களை விட பார்க்கக்கூடிய இடங்களுக்கு நல்லதொரு உயர்வுகளை தரக்கூடிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும், பத்தாம் இடத்திலேயே கேது பகவானும் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை விழுகின்ற பொழுது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றது ஒரு நல்லதொரு மாதமாகவும் இருக்கின்றது. தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பகவானுடைய பயிற்சி என்பது நல்லதொரு மாற்றங்களை பெறுகின்றது. கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கு குரு பகவானுடைய பார்வை கேது பத்தாம் இடத்தில் இருக்கின்றதுனாலும் குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து கேதுவை பார்க்கின்றதுனால ஆன்மீக ஸ்தலங்களை சென்று வருவதற்கு தொழில்களிலே நல்லதொரு உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஆறாம் இடத்திலே சுக்கிரனுடைய வீடாக இருக்கின்றதுனாலே வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், நோய்களிலே வம்பு வழக்கு அனைத்துங்களையும் சுகபோகமாக மாறக்கூடிய ஒரு மாதமாகவும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கும் இருக்கக்கூடியது இருக்கின்றது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திரம் என்பது தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கின்றது. இந்த பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்று இருக்கின்றதுனாலும் உங்களுக்கும் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை கொடுக்கின்ற உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் கொடுக்கின்றது. மூல நட்சத்திரத்தில் பிறந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சுக்கிரன் தற்பொழுது ஐந்தாம் இடத்திலே செல்கின்றதுனாலே பெண்களால் நல்லதொரு ஆதாயங்கள் உயர்வுகளை பெறுகின்றது. நல்லதொரு அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சூரியனுடைய பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும், கேது பகவானுடைய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலே குரு பகவானுடைய பார்வை விழுக்கின்றதுனாலே அதிக நல்லதொரு உன்னத பலன்களை வேலை தொழில்களிலே மாற்றங்களிலே நல்லதொரு நிபுணத்துவம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி என்பது அற்புதம் அதிசயங்களையும் நினைத்த காரியங்கள் தனவாக்கு குடும்பத்தை பார்க்கின்றதுனாலே நல்லதொரு ஆன்மீக ஸ்தலங்களிலே சென்று வருவதற்கும் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் அற்புதமாக இருக்கின்றது. குடும்பங்களிலே சுப விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக குரு பெயர்ச்சி என்பது தனுசு ராசிக்கு மிகவும் உன்னதமான மாற்றங்களையும் குரு பகவானுடைய பார்வை தனம் வாக்கு குடும்பஸ்தானம் தொழில்களிலே பணபரஸ்தானங்களிலே விழுகின்றதுனாலே பொருளாதாரங்களிலே நல்லதொரு ஏற்ற உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.